சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தர்ராஜன். இந்த பதிவு இப்போ நீங்கள் பார்க்க போகிற பதிவு இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த பதிவு அப்படின்றது பொதுவான பதிவாக இருக்காது. உங்களுடைய ராசி லக்னத்திற்கு மேட்ச் ஆகிற மாதிரி, ஸோ உங்களுடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள், யூனிக்கான விஷயங்கள் தான், ஜாதக ரீதியாக நடக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம இப்போ பார்க்க பார்க்க போகிறோம். திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுடைய ராகு திசையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து முதல் தசை அப்படின்றதுனால மேக்சிமம் பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைங்களுடைய லைஃப் ஸ்டைலை நீங்கள் எப்படி வச்சுக்கலாம், எப்படி இந்த ராகு தசை நடக்கக்குள்ள அதை மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நல்ல சூப்பரான ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்காக இருக்குது. இந்த ராகு தசை என்ன செய்யும், எப்படி இருக்கும், நம்மளுடைய குழந்தைங்களுக்கு இந்த ராகு தசை நடந்தால் ஸோ அதற்குண்டான அந்த லைஃப் ஸ்டைலை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதல்ல இந்த சார்ட்டை பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ராசி தான் தெரியும், லக்னம் எதுன்னு தெரியாது, சரிங்களா? இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா Mesha Lagnam இரண்டு கோடு போட்டிருக்கோம். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து கம்பேர் பண்ணிக்கோங்க. ரெண்டு கோடு போட்டிருக்கோம், இல்லை லக் லக்னம் அப்படின்னு போட்டிருக்கோம், இல் லா இக் அப்படின்னு கூட எழுதியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதுதான் Mesha Lagnam. நான் மேஷ லக்னம்னே குறிப்பிட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா Mithuna Rasi, சந்திரன் இருக்கக்கூடிய இடம்தான் ஒருவருக்கு ராசியாக வரும். மேஷ லக்னத்துலேருந்து மூன்றாவது வீடு தான் மிதுன ராசியாக வரும். இப்போது மேஷ லக்னத்திற்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய், சரிங்களா? ஸோ மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா புதன். திருவாதிரை நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான். ஸோ இந்த மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் யார் அதிபதியாக வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி. லக்னம் அப்படின்றது தான் உயிர். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய லக்னத்தை பொறுத்து தான் கிரகங்கள் எந்த வீட்டில் இருக்காங்க, தசாபுக்தி எப்படி நடக்குது, அந்த பலன்கள் எப்படி செயல்படும் அப்படின்றத நிர்ணயிக்கிறது இந்த லக்னம் தான். ராசி அப்படின்றது உங்களுடைய மன ஓட்டம், சந்திரன் மனோகாரகன், சரிங்களா? அப்போ மேஷ லக்னத்திற்குரிய அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய், மிதுன ராசிக்குரிய அதிபதி எடுத்துக்கிட்டோம்னா புதன். ஸோ மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த லக்னத்தில் பிறந்த நீங்கள், அதாவது உங்கள் குழந்தைங்களா இருக்கட்டும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படுவாங்க, வேக வேகமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க மேஷ லக்னமாகத்தான் இருப்பாங்க. அவசர அவசரமாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை. அதே மாதிரி கோபம் வரும், அதிரடி காட்டுவாங்க, சும்மா இருக்கிற இடம் அதிருதில்லை அப்படின்ற மாதிரி இந்த செவ்வாய் கொண்டு போகும். அதே மாதிரி கரெக்டாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். ஜாதகத்தில் செவ்வாய் வலுத்து குரு பார்வை குரு தொடர்பு இருந்தால் மிக நேர்மையான போலீஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகம். செவ்வாய் எங்கே இருக்கிறாரு அப்படின்றத பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்போ எல்லாத்துலேயுமே முன்னாடி நின்று செயல்படக்கூடிய திறமை, ஒரு விஷயம் உங்ககிட்ட கொடுத்து அழகாக செயல்படுத்துவாங்க. மிதுன ராசியாக வந்துடுறீங்க இல்லைங்களா? ஸோ அப்போது ராசிக்கு அதிபதி புதன். புதன்னாலே புத்திசாலித்தனமான கிரகம். ஸோ அப்போது எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப தீர்க்கமாக அழகாக புத்திசாலித்தனமான ஒரு முடிவுகளை கொண்டு அதை செயல்படுத்துவாங்க. அப்போ நல்ல வேகமாக நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நல்லா வேகமாக புத்திசாலித்தனத்துடன் செயல்படக்கூடிய தன்மை இந்த நபர்களுக்கு இருக்கும். அதுவும் செவ்வாய் சுபத்துவம் பெற்று குருவினுடைய பார்வையில் இருந்ததுன்னா ரொம்ப அழகாக நிதானமாக இவங்க இவங்க எடுக்கிற முடிவு பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் போய் கேட்கலாம் இவங்க கிட்ட சொல்யூஷன், அந்த மாதிரியான ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய தன்மை. அப்போது திருவாதிரையில் பிறந்தால் அந்த பதினெட்டு வருடத்திற்குள்ளே ராகு திசை முடிஞ்சிரும். சந்திரன் நின்ற நட்சத்திர பாதத்தின் அளவை பொறுத்து ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு பத்து வருடத்திற்குள்ளேயோ பன்னிரெண்டு வருடத்திற்குள்ளேயோ இல்லை ஒரு பதிமூணோ அல்லது எட்டு வயதிற்குள்ளேயோ அந்த ராகு தசை முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராகு திசை நடந்தால் பள்ளி படிப்பை தான் முடிக்க முடியும். அடுத்தது நீங்கள் கல்லூரிக்கு எடுத்து வைக்கின்ற காலம் அப்படின்றது வேறு திசையாகத்தான் இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த மேஷ லக்னத்திற்கு ராகு எங்கே இருந்தால் எப்படி செயல்படுவார்? பன்னிரெண்டு வீடுகள் இருக்குது. பன்னிரெண்டு வீடுகளில் ராகு இருந்து தசா நடத்தக்குள்ளே எப்படியெல்லாம் செயல்படுவார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ எந்த கிரகத்தினுடைய திசை நமக்கு நடக்கின்றதோ அந்த கிரகத்தின் ஆதிக்கம் தான் அந்த திசையில் வந்து அதிகமாக இருக்கும். அந்த கிரகம் நம்மளுடைய லக்னத்திலிருந்து எந்த பாவத்திலிருந்து செயல்படுகின்றதோ அந்த தன்மை அப்படின்றது அதிகமாக இருக்கும். சரிங்களா? அது சார்ந்த விஷயங்களை அந்த தசா முழுவதுமே கொடுக்க கடமைப்பட்டவர்கள் தான் கிரகங்கள். அப்போ யார் இந்த ராகு அப்படின்ற கேள்வி வருது இல்லைங்களா? ஸோ ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க. ராகுவிற்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கும் இல்லைங்களா? ராகு அப்படின்ற கிரகம் பார்த்திங்கன்னா ஸோ நிழல் கிரகம், போகக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தந்தை வழி பாட்டனாரை குறிப்பிடக்கூடியது. குழந்தை பிறப்பை நிர்ணயிக்கிறது அப்படிங்கிறது ஆணோட உயிரணுவில் இருக்கிற அந்த ஒய் குரோமோசோம் தான் நம்முடைய தந்தை வழி தாத்தா. ஸோ ஆத்மகாரகன் சூரியனே பார்த்திங்கன்னா இந்த ராகுவினுடைய நட்சத்திரத்தில் தான் நீச்சம் அடைவார். அதாவது துலாம் ராசியில் சுவாதியில தான் சூரியனே போய் நீச்சமாவார். நம்மளுக்கு நமக்கு ஒரு விஷயங்களை பார்த்திங்கன்னா இரட்டிப்பாக்கி தரக்கூடிய தன்மை இந்த ராகுவினுடைய நட்சத்திரங்களுக்கு இருக்குது. திருவாதிரை, சதயம், சுவாதி, இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மூன்று நட்சத்திர நாட்களில் சுப காரியங்களை செய்கிறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க இந்த நட்சத்திர நாட்களில் திருமணம் ஒருத்தர் முடிக்கிறாங்க அப்படின்னா ஸோ அடுத்தடுத்த ஜென்மங்களையும் அவர்கள் தான் கணவன் மனைவி, உணர்வுபூர்வமான ஒரு கணவன் மனைவியாக வருவாங்க அப்படின்றது ஒரு கருத்து இருக்குது. சரிங்களா? அப்போது ராகு அப்படின்ற ஒரு போகக்காரகன் ரொம்ப பிரம்மாண்டம், மருந்து, போதை, பொய், வேகம், ஏமாற்றும் தன்மை, ஆன்மீகம், சொல் பேச்சு கேளாமை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி ராகுவிற்கு பார்த்திங்கன்னா குரு தொடர்போ, சுக்கிரனுடைய தொடர்போ, அல்லது இந்த ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகத்தின் நிலை, இது எல்லாத்தையுமே பார்க்கணும். இப்போ உங்கள் குழந்தைக்கு வந்து இந்த ராகு தசை சரியில்லாமல் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ராகு நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டியது, ராகு உங்களுடைய குழந்தையினுடைய ஜாதகத்திலையோ, நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ சின்ன வயசில் எப்படி இந்த ராகு தசை போச்சு அப்படின்றத, லக்னத்தில் இருக்கக்குள்ள, இல்லை லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்துல இருக்கக்குள்ள, இல்லை நான்கில் இருக்கக்குள்ள, அடுத்து பார்த்திங்கன்னா ஏழு, எட்டு, பன்னிரெண்டு. ஸோ இந்த இடங்களில் குழந்தைக்கு ராகு இருந்து அந்த ராகு தசை நடைபெறக்குள்ள நிச்சயமாக ரொம்ப அடமெண்ட்டாக இருப்பாங்க. பிடிவாதம் பிடிக்கக்கூடிய தன்மை இருக்கும். லக்னத்திலேயே ராகு இருந்து உங்களுக்கு உங்களுடைய குழந்தைக்கு உங்களுக்கும் திசை நடைபெற்றது அப்படின்னா நிச்சயமாக யாருடைய பேச்சையும் கேட்காத தன்மை அப்படின்றது அந்த இடத்துல இருக்கும். தான் செய்கிறது தான் கரெக்டுன்ற மாதிரியெல்லாம் யோசிப்பாங்க. ரொம்ப கோபம் வரும். அம்மா அப்பா பேச்சை கேட்கவே மாட்டாங்க. இந்த மாதிரியான பிடிவாதம் ஜாஸ்தியாக இருக்கும். படிப்பில் நாட்டம் இருக்காது. ஸோ இந்த பதினெட்டு வயதிற்குள்ளே வரக்கூடிய ராகு திசை ஸ்கூல் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பே ஏறாது. அதாவது ராகு சரியில்லாத நிலைகளில் நான் சொல்கிற பாவங்களில் பாவத்தன்மையோடு இருக்கக்குள்ள அந்த விஷயங்கள் இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு என்னடா இது மண்டைக்குள்ளே ஒன்றுமே ஏறலையே அப்படின்ற ஃபீலிங்ஸ் இருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய சப்ஜெக்டை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சயின்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியும். ஸோ அடுத்து அதை தூக்கி போட்டு ஃபுல்லாக படிக்க மாட்டாங்க. அதை தூக்கி போட்டு அடுத்த சப்ஜெக்ட் மேக்ஸ் எடுப்பாங்க. அதை தூக்கி போட்டு அடுத்த சப்ஜெக்ட் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி அவங்க இப்போ ஸ்கூல் விட்டு வந்து வீட்டில் படிக்கிறாங்கன்னா ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா படிப்பை பொறுத்த வரைக்கும் திடீர்னு ஒரு ஆர்வம் இந்த கம்ப்யூட்டர். ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் இந்த இப்போ இருக்கிற இந்த விஞ்ஞான காலத்திற்கு ராகு மிக முக்கிய காரணி. அப்போது கணினி சார்ந்த துறைகள், அறிவியல், இதில் எல்லாமே வந்து ஒரு வெறித்தனம் இருக்கும். கம்ப்யூட்டரில் மார்க் எடுக்கிறது, சயின்ஸில் மார்க் எடுக்கிறது அப்படின்ற தன்மை இருக்கும். மேக்ஸில் உங்களுக்கு மார்க் குறைஞ்சிரும். இல்லை வேறு சப்ஜெக்டில் பார்த்திங்கன்னா மார்க் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அதில் ஒரு ஆர்வமே இல்லாமல் படிப்பாங்க. அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு நம்ம ஃபாரின் தான் போய் செட்டில் ஆகணும் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க, நான் வெளியூர் வெளிநாடு போய் செட்டில் ஆகணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்த பேசுவாங்க அந்த குழந்தைங்க. ஒரு சில குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா ராகு பன்னிரெண்டுலேருந்து நடக்கக்குள்ள ஊரை விட்டு ஊரே இடம் போ இடம் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்கூல்ஸ் மாற்றுறது, இல்லை அம்மா அப்பா வழியாக வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பை இந்த ராகு தரும். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும், ஹெல்த்து அவங்களுடைய குணாதிசயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா திடீர்னு அந்த குழந்தைக்கு ஒரு நோய் வரும். டாக்டர்கிட்ட போனால் புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நோயுமே பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ஆனால் சரியாயிடும். ஸோ இப்படி ஒரு மேஜிக், ஏன்னா ராகுன்றது மாயாஜாலத்தை தரக்கூடிய கிரகம், ஒரு மேஜிக் மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும். ஹெல்த்தை முடியாமல் போக வைக்கிறது. ஆனால் என்னன்னே தெரியாது, பட் ஆனால் சரியாயிடும். ஆனால் அந்த குழந்தையோ வீட்டில் இருக்கவங்களோ அவஸ்தைப்பட்டுருவாங்க. அந்த மாதிரியான ஒரு தன்மை தரும். அதே மாதிரி அம்மா அப்பா கிட்ட அடித்து பேசுகிறது, அம்மா அப்பா சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன் இதை கேட்கணும் அப்படின்ற எதிர்த்து பேசுகின்ற தன்மை இருக்கும். அதே மாதிரி அம்மா அப்பாவையே நீங்கள் படிச்சிங்களா, ஸோ நீங்கள் செஞ்சிங்களா அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல வரும். இந்த குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஸ்கூல் பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் பிடிக்கல, அந்த ஸ்கூல் பிடிக்கலன்னு வருஷத்துக்கு ஒரு ஸ்கூல் கூட மாறுற குழந்தைங்க உண்டு. ஸோ அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வாமை வர்றது, உணவு ஒத்துக்கொள்ளாமல் போகிறது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அடிக்கடி அஜீரண கோளாறுகள் ஏற்படக்கூடியது, ஃபுட்டு அலர்ஜி அப்படின்ற விஷயமெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்து ஏற்பட்டுவிடும். அந்த குழந்தைங்களோட மனசுக்குள்ளே ஒரு விதமான ஃபோபியா, அதாவது ஒரு விதமான பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அதிக பிடிவாதம், மற்றவங்க பேச்சை இவங்க கேட்கவே மாட்டாங்க. ஆனால் இதே ராகு திசை பார்த்திங்கன்னா நல்ல விதமாக நடக்குது, குரு தொடர்போடு நடக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல திசையாக இருக்கும். இந்த இந்த ராகு திசையிலே பார்த்திங்கன்னா நல்ல படித்து நல்லா செட்டில் ஆகக்கூடிய, நல்ல காலேஜ் கிடைக்கக்கூடிய குழந்தைங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. குருவினுடைய தொடர்பு இந்த ராகுக்கு வரக்குள்ள, ராகுவிற்கு வீடு கொடுத்த அந்த கிரகம் ஆட்சி பெறக்குள்ள, இப்போ ஒருவேளை நீங்கள் மிதுன ராசியாக இருக்கீங்க, அங்கேயே ராகு இருக்கிறாரு, அப்போ வந்து மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருந்து இந்த ராகு தசை நடத்துகிறாரு அப்படின்னா நிச்சயமாக நல்லா படிப்பாங்க அந்த குழந்தைங்க. ஸோ புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. செயல்பாடுகளில் ரொம்ப அதிகப்படியான வேகம் அந்த இடத்துல இருக்கும். ஸோ அப்போது ராகு சரியில்லாமல் ஒரு உங்கள் குழந்தைக்கு திசை நடத்துகிறாரு அப்படின்னா திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை வழிபாடு பண்ணுறது, சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபாடு பண்ணுறது. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திர நாட்களில் உங்கள் குழந்தைய கோவில் கூட்டிகிட்டு போயிட்டு சிவபெருமானை வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா துர்க்கை வழிபாடு. ராகு தசை நடக்குதுனாலே துர்க்கை அம்மனை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். அதாவது ராகுவை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றதே பார்த்திங்கன்னா துர்க்கை தான். அதாவது ராகுக்கு செக் வைப்பாங்க துர்க்கை அப்படின்னே எடுத்துக்கலாம். செவ்வாய் இல்லை வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய ராகு காலத்தில் நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம் பழத்தில் விளக்கு போடலாம். அதாவது எலுமிச்சம் பழத்தில் பாதியாக கட் பண்ணி புழிஞ்சிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடலாம். ஸோ இப்படி போடுறப்ப அந்த ரொம்ப அடம் பண்ணுறாங்கல்ல அந்த குழந்தைங்க, ஸோ அவர்களுடைய நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் உங்களால் போட முடிஞ்சால் அதை செய்யுங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஆதரவற்ற நபர்கள் உதவுறது. ராகு கொடுக்கக்கூடியது அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு சண்டால யோகத்தை கொடுப்பார் இந்த ராகு. அதனால் கஷ்டப்படுறவங்களாக இருக்கட்டும், ஏழைகளாக இருக்கட்டும், வயசானவர்களாக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு முடிஞ்ச உதவியை நீங்கள் செய்கிறது, ஒரு சாப்பாடு கொடுக்கறது, இல்லை ஒரு கருப்பு கலர் பெட்ஷீட் வாங்கி கொடுக்கறது, செருப்பு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு செய்யக்குள்ள ஸோ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் குழந்தையோட லைஃப் அப்படின்றது. அடுத்தது ஏன்னா ராகுவால் நிறைய உடல்நல கோரா கோளாறுகள் வர்றது, படிக்க முடியாமல் போகிறது, சொன்ன பேச்சு கேட்காம போகிறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெமடியை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக குழந்தைகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடு. டெய்லியும் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு போகலாம். ஸோ இதே ராகு ரொம்ப நல்லா உங்களுக்கு திசை நடத்தக்குள்ளே என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷ லக்னத்திற்கு ராகு பலம் பெற்று திசை நடக்கக்குள்ள, பலம் பெற்று அப்படின்னா மிதுன ராசியில் ராகு நின்று புதன் வலுப்பெற்றாலும் அது யோகமாக தான் வேலை செய்யும். இப்போ ரெண்டாம் வீட்டிலே ராகு தசை நடந்து அந்த சுக்கிரன் வலுப்பெற்றாரு அப்படின்னா ராகு யோகமாகத்தான் வேலை செய்வார். ஆனால் அதுலேயும் ஒரு சில கண்ட்ரோல் வேணும். அது என்னன்றதை பின்னாடி சொல்கிறேன். இப்போ ராகு வந்து நல்லா இருந்து ஒரு ஜாதகத்தில் திசை நடந்த நடத்தக்குள்ள வயதிற்கு மீறிய ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும். அதே மாதிரி நல்லா பேசுவாங்க நல்லா பேசுவாங்க. ஸோ இவங்களுடைய அறிவை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க அந்த சின்ன வயசுலேயே. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா போட்டிகள்லையாக இருக்கட்டும், விளையாட்டுகள்லையாக இருக்கட்டும், அல்லது கலைத்துறையில் சின்ன வயசுலேயே புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராகு எல்லாம் பதினொன்றாம் இடத்துல நின்றுட்டு ஒரு வேளை சனி வலுப்பெறாரு, மறைமுகமாக குரு தொடர்புகள் வருது அப்படின்னா ராஜயோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி திடீர் ஒரு வளர்ச்சி இருக்கும், அதிகப்படியான கற்பனை திறன், அதே மாதிரி நிறைய க்ரியேட்டிவிட்டி இருக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி இப்போ இருக்கிற அந்த விஞ்ஞான காலத்திற்கு ரொம்ப உகந்த திசைனாலே அது அந்த ராகு திசை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மாதிரியான நல்ல விஷயங்களையும் கொடுக்கக்கூடியவர் ராகு. ரொம்ப ரொம்ப கவனமாக பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா, சுக்கிரன் ராகு சேர்க்கை உங்களுடைய பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கக்குள்ள ரொம்ப கவனமாக இருங்க. செவ்வாய் சுக்கிரன் ராகு, சனி ராகு இந்த தொடர்புகள் எல்லாமே இருக்கக்குள்ள மிக கவனமாக இருக்கணும். இப்போ மேஷ லக்னத்திற்கு சனி பதினொன்று பத்துக்குரியவர் தான், சரிங்களா? சனி ராகுவினுடைய சேர்க்கை நடைபெற்று குரு பார்வை இல்லாமல் ராகு திசை நடக்கக்கூலெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ ஆண் பிள்ளையானாலும் சரி பெண் பிள்ளையானாலும் சரி, சுக்கிரன் ராகு இணைவு அப்படின்றது பெண் பிள்ளைகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இதெல்லாமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ரெமெடிஸும் சொல்லியிருக்கேன், நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக குழந்தையோட வாழ்க்கையில் மாற்றம் வரும். ஸோ நீங்கள் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் மேஷ லக்னமாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய லைஃப்பில் நடந்த விஷயங்களை நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நன்றி.